நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அரசு பள்ளியில் சுதந்திர தின கொண்டாட்டம். நாடு முழுவதும் 79வது சுதந்திர தின கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையேற்று தேசிய கொடி ஏற்றினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நெல்லி ஆண்டவர் பொறியியல் கல்லூரி பேராசிரியர் திரு சுரேஷ் கலந்து கொண்டு பேசுகையில், பள்ளி மாணவர்கள் நாட்டின் எதிர்காலம். நமது தேச தலைவர்கள் நாட்டுக்காக அரும்பாடுபட்டு தங்களுடைய இன்னுயிரை இழந்து பெற்று கொடுத்த சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், விவசாயம், மருத்துவம், பொறியியல், இராணுவம் உட்பட அனைத்து துறைகளிலும் கல்வி அறிவால் புதுமைகளை புகுத்தி உலகில் பாரத தேசத்தை முதன்மையானதாக மாற்ற ஒவ்வொரு மாணவர்களும் உறுதியேற்க வேண்டும் என்றார். உடன் நெல்லி ஆண்டவர் பொறியியல் கல்லூரி பேராசிரியை பார்வதி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பரிசும் வழங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி அகிலா, உறுப்பினர்கள் மங்கையர்கரசி, விஜயகுமார், பூங்காவனம், மக்கள் நல பணியாளர் பழனிவேல், ஊராட்சி செயலர் மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, வெங்கடேசன், அபிராமி, பாலமுருகன், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன் மற்றும் மாணவ மாணவிகள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் திருச்சிராப்பள்ளி பிஜி நாயுடு ஸ்வீட்ஸ் நிறுவனத்தால் இனிப்பு வழங்கப்பட்டது.